வித்தியாசம் என்றால் அது பேர் பார்த்திபன் சார் பார்த்திபன் சார் என்றால் அது வித்தியாசம் தேங்க்யூ இவர் வந்து ஐயங்காளியா சூப்பரா நடிச்சிருக்காரு அண்ட் இப்போ கூடுதலாக அந்த ப்ரொமோஷனல் சாங்னு ஒன்று நாங்கள் பண்ணி அதுவும் இப்போ படத்துக்குள்ள சேர்ற ஒரு ஃபுட்டேஜா அது மாறிடுச்சு இது அழகான புகைப்படத்திற்கான நேரம் எல்லாருமே இணைஞ்சு ஒரு புகைப்படம் எடுத்துட்டு நன்கீர்த இந்தியாவிலிருந்து அதன் பிரதிநிதியாக இருக்கிற ஷெரீஃபா அவர்களுக்கும் எங்களது நன்றியும் அன்பும் டீம்ஸ் திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழா உலக சாதனையில் இடம்பெறுகிறது இந்த பொன்னான தருணத்தில் உலக சாதனை விருதை வேர்ல்ட் ரெக்கார்ட் யூனியன் விருதை இவ்வளோ அழகாக ஒரு சாதனை படைச்சிருக்கோம் இதை நம்ம வாங்குறதுக்கு முன்னாடி அட்டிங் பிஷன் டெஃபரெலி ஷேப் யூ வர்ட்ஸ் ஸோ மீட் லைக் டூ ஓகே கிறிஸ்டோஃபர் டெய்லர் கிராஃப்ட் இந்த விருதை வழங்குவதை நமது இசையமைப்பாளர் டி இமான் அவர்களும் கிறிஸ்பாக பேசுவார் கிறிஸ்டோஃபர் Very good evening, Chennai, and um, I'm very humbled to be back here again along with the cast and crew for teens. Um, I want to clarify two things. First of all, my name is Christopher Taylor Craft. I'm an adjudicator for the World Records Union. Um, a little bit about the World Records Union we have been running for a quite a long time. We don't deal a lot with film industries because it's very difficult to set a record, but Teens is one of the select few who has achieved such a feat. Um, what I'd like to do now is I'd like to read out the record so everybody understands what the record is for. Um, the movie Teens, which was directed by Radhakrishnan Krishnan Parthiban, music composed by D. Iman, C cinematography by Gav Gavmik U. Ari. E.

சாதனை உறுதி ரமேஷ் ரமேஷ் வெல் அவர்களுக்கும் ஒரு பெரிய பெரிய வாழ்த்துக்கள் ஒட்டுமொத்த இந்த நேரத்தில் ஒரு பெரிய வாழ்த்துக்கள் எல்லாருமே இன்னொன்று ஒரு அழகான புகைப்படம் எடுக்கும் தம்பி ராமயா சார் உங்களுடைய வாழ்த்து அனைவருக்கும் வணக்கம் வித்தியாசம் என்றால் அது பேர் பார்த்திபன் சார் பார்த்திபன் சார் என்றால் அது வித்தியாசம் இந்த படத்தில் நான் ஒரு ரசிகனாக என்ன பா பார்க்குறேன் அப்படின்னா அப்டேட்டுக்கு தனது தளபதியாகவும் தனது மகளாகவும் இருக்கக்கூடிய கீர்த்தனா கீர்த்தனாவுடைய இந்த அப்டேட்டு விஷயங்கள் உள்ளே இருக்கும் இவருடைய அனுபவங்கள் இருக்கும் அதை தாண்டி பார்த்திபன் சார் அப்படின்னா அடித்தட்டு மக்களுக்கும் அவர் யார் ஒரு அற்புதமான கவிஞர் அப்படின்றது தெரியும் இந்த படத்தில் மொத்தம் ஏழு பாடல்கள் ஏழு பாடல்களையும் அவரே எழுதியிருக்காரு ஏழு ஸ்வரங்கள் மாதிரி ஏழு பாடல்கள் இந்த படத்தோட அளவுகோல் என்ன டீம்ஸ் அப்படின்னா பருவம் பதினெட்டு வயதை பற்றி வந்திருக்கு எண்ணிரண்டு பதினாறு பதினாறு வயதை பற்றி பாடல்கள் வந்திருக்கு பதினாறு வயதிலே படமும் வந்திருக்கு ஆனால் இது டீன் என்றது பதிமூணுலேருந்து ஆரம்பித்து பத்தொம்பது அந்த ஏழு வருட காலம் ஒரு மனிதன் பெண்ணாக இருக்கலாம் ஆணாக இருக்கலாம் தனது அப்தார்கள் சிந்தனை என்பது அந்த பதிமூணில் தான் தொடங்குது பத்தொன் பத்தொன்பதில் முடிஞ்சிருது

அதனுடைய அளவுகளாக தம்பி இமான் அவர்களை பார்க்கிறேன் ஸோ ஒரு அற்புதமான இந்த நம்ம மேடையில் பற்றிட்டோம் காலையிலேருந்து ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு அதை பார்த்துறோம் ஆனால் இதுக்கு பின்னால் எவ்வளோ பெரிய உழைப்புகள் இருக்கு இந்த பதிமூன்று முத்துக்களை பொறுக்கி எடுப்பதற்கு பின்னணியில் பார்த்திபன் சாருடைய உழைப்பு எவ்வளவு இருந்திருக்கும் அப்படின்றத ஒரு ஒரு டெக்னீஷியன் என்னால் உணர்ந்துக்க முடியும் பதிமூன்றும் இன்றைய நிலைக்கு புதியது படம் வந்த பிறகு அந்த பதிமூன்றும் அற்புதமாக பறந்து தெரியும் பருவச்சீட்டுகளாக இருக்கும் ஆமா இந்த பதிமூன்று குழந்தைகளை பெற்ற தாய் தந்தையர்கள் என்பது மிகப்பெரிய புண்ணியம் பண்ணியிருக்காங்க முதல் முதலில் தனது குழந்தைகள் போல் அடுத்த கட்டத்துக்கு அழைத்து போறாங்க அவர்களுடைய அம்மா அப்பா அத்தனை பேருடைய நிச்சயமாக எப்படி மஞ்சுமேல் பாசி எப்படி உலகளாவிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய புகழை பொருளை கொடுத்துருக்கோம் தமிழ் படத்தினுடைய நிகழ்கால அடையாளமாக நிச்சயமாக டீன்ஸ் இருக்கும் நிச்சயமாக ரசிகர் என்ற முறையில் நானும் காத்திருக்கேன் நன்றி வணக்கம்

நிறைய ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி இந்த படத்துக்குள்ளே நிறைய புது புது முயற்சிகள் சாரோட சேர்ந்து வேலை பார்க்கணும் பல படங்கள் இதுக்கு முன்னாடி பேசணும் அதுக்கு என்னமோ சூழல் சரியாக அது அமையலை பட் இந்த படத்தில் வந்து சரியான சூழ்நிலை எல்லாமே அமைஞ்சது அதுக்காக இறைவனுக்கு நன்றி அண்ட் இந்த படம் எனக்கு ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்பெஷலான படம் ஏன்னா செவன் சாங்ஸ் முதல்ல ஒரு பாட்டு வைக்கலாம் ரெண்டு பாட்டு வைக்கலாம் அப்படின்னு வந்து தான் ஆரம்பிச்சாரு டிஸ்கஷன் அப்புறம் ரெண்டு மூணு ஆகி மூணு நாலு ஆகி நாலு அஞ்சு ஆகி அஞ்சு ஆறு ஆகி அப்புறம் ஆறு ஏழு ஆகிடுச்சு அண்டு இந்த சாங்ஸ் எல்லாமே ரொம்ப சுச்சுவேஷ்னல் சாங்ஸ் படத்துக்குள்ள ரொம்ப சரியான இடத்துல வந்து போகக்கூடிய பாடல்கள் எல்லாமே கதை ஓட்டத்துக்கு எந்த ஒரு இடையூறாக இந்த பாடல்கள் இல்லாமல் ரொம்ப அழகாக இது வந்து பொருந்திருக்கு இந்த படத்துக்குள்ள அண்ட் இப்போ கூடுதலாக இந்த ப்ரமோஷனல் சாங்னு ஒன்று நாங்கள் பண்ணி அதுவும் இப்போ படத்துக்குள்ள சேர்ற ஒரு ஃபுட்டேஜாக அது மாறிடுச்சு ஸோ நிறைய வெரைட்டி ஒரே படத்துல ஏன்னா நிறைய ஃபிலிம்ஸ் பண்ணியிருக்கேன் ஆச்சு இது தெரிஞ்சு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ப்ளஸ் நினைக்கிறேன் இந்த படம் தெரியல கரெக்டாக நம்பர் தெரில எனக்கு பட் நிறைய ஃபிலிம்ஸ் வந்து ஒரு பர்டிகுலர் ஜான்ராஃபுள்ள தான் அது அடங்கும் வெரைட்டி ஆஃப் சாங்ஸ் வந்து பண்ணுறதுக்கு அந்த கதை சூழலை வந்து ஏற்புடையதாக இருக்காது அதனால நம்மளுக்கு அந்த மாதிரி நம்மளுக்கு வெரைட்டி ஆஃப் டியூன்ஸ் பண்ணுறதுக்கு உண்டான ஸ்கோப் நிறைய படங்கள் இருக்காது பட் இந்த படத்தில் வந்து சார் எப்படி ஒரு ஒரு சின்ன குவர்க் இருக்கும் சார் வந்து எது பண்ணாலுமே வந்து அது ஒரு சின்ன குவர்க் இருக்கும் இது ஏன் இப்படி அணுகக்கூடாது இதையே இந்த ஒரு பார்வையில் இதை பார்க்கக்கூடாது அப்படின்ற பார்வை வந்து எப்போவுமே சாருகிட்ட இருக்கும் அது எனக்கு வந்து டியூன்ஸ் பண்ணும்போதும் அது எனக்கு இன்னும் வைடாக ஓப்பன் ஆச்சு மைண்டு நம்ம எது வேணால் நம்ம கிட்ட சார் வந்து இப்படி இப்படி ஏன் அப்ரோச் பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம வந்து தைரியமாக சொல்லலாம் தைரியமாக கேட்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் அண்ட் இன்னும் எனக்கு இதில் கூடுதல் ஒரு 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 பிளெஸிங்காக பார்க்குறது சாரோட லிரிக் ஏன்னா நிறைய லிரிக் வந்து இப்போ சாங் ஷூட்டிங் காலைல போயிடுவாரு நைட்டு தான் லிரிக் அனுப்புவாரு சுட சுட நைட்டு லிரிக் அனுப்பி அதை பார்த்து அது உடனே மெட்டமைச்சு காலைல சிங்கரை கூப்பிட்டு பதிவு பண்ணி உடனே சுட சுட ஷூட்டிங் போகும் மதியானம் அப்படியே ஷார்ட் வைக்க ஆரம்பிச்சிருவாங்க இப்படி நிறைய சாங்ஸ் வந்து இதுல ஒர்க் பண்ணியிருக்கோம் ரொம்ப சந்தோஷம் அண்ட் பேக்ரவுண்ட் ஸ்கோருடைய ஒர்க்கும் ஃபஸ்ட் ஆஃப் லாக் பண்ணிட்டோம் செகண்ட் ஆஃப் ஒர்க் வந்து போயிட்டுருக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம் அண்ட் முக்கியமாக இந்த நிகழ்ச்சியில் பேசின தொகுப்பாளர் அண்ட் தொகுப்பாளினி ரெண்டு பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா தொகுப்பாளர் குறிப்பாக ஏன்னா நீங்கள் நிறைய மேடைகள் உங்களை பார்த்துருக்கேன் பிரதர் வாழ்த்துக்கள் ஏன்னா சுத்த தமிழில் ரொம்ப அழகாக நிகழ்ச்சியை தொகுத்து கொண்டு போகிறது அது ஒரு ஒரு பெரிய மகிழ்ச்சி எங்களுக்கு உங்களை மாதிரி நபர்கள் சந்திக்கும் போது அதுவும் இந்த மாதிரி இசை நிகழ்ச்சியில் சினிமா துறையில் இருக்கிற இந்த மாதிரி இசை நிகழ்ச்சிகள் நடக்கும்போது அந்த மாதிரி சுத்த தமிழ்ல அழகாக பேசக்கூடிய நபர்களை பார்க்கும்போது ரொம்ப ஆசையா இருக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும் ஓகே இப்படிப்பட்ட ஆட்களும் இருக்கிறாங்க இங்கே அப்படின்னு ஸோ நிறைய சினிமா சம்பந்தப்பட்ட நபர்களும் இப்படி போன்ற தொகுப்பாளர்களை வந்து பயன்படுத்திக்கணும் அப்படின்றது என்னுடைய ஆசையா இருக்கு அண்ட் காலையில் பேசின சகோதரிக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் சொல்லிருக்கேன் உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அண்ட் தேங்க்யூ முக்கியமாக இந்த படத்துடைய ப்ரொடியூசர்ஸ் எல்லாருக்கும் பெரிய பில்லர் பெரிய சப்போர்ட் நீங்க எல்லாரும் தொலைவில் இருந்தாலும் எங்களுடைய மனது மனசுக்கு ரொம்ப அருகாமையில் நீங்க எல்லாருமே வந்து இருக்கிறீங்க அதுக்கு என்னுடைய நன்றிகள் அண்ட் வாழ்த்துக்கள் நீங்க கொடுக்குற ஹோப்பு அண்ட் சப்போர்ட் தான் நீங்க தொலைவில் இருந்தாலும் எங்க மேல அவ்வளவு பெரிய நம்பிக்கையை வச்சிருக்கீங்க அந்த நம்பிக்கைக்காக உங்க எல்லாருக்கும் பேராக என்னுடைய நன்றியை வந்து தெரிவிச்சுக்கிறேன் என் தம்பிராமியா சார் ரொம்ப நன்றி கொஞ்சம் வாழ்த்து சொல்வதற்காக வந்து இவ்வளவு நேரம் உக்காந்துருந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் ஆனந்த் சரிகமா தேங்க்யூ சோ மச் ஃபார் த ஆடியோ சப்போர்ட் முன் வந்து ஏன்னா ஒரு ஏன்னா எல்லாருமே ஒரு ஸ்டார் காஸ்ட்டு அதுக்கு ஒரு வேல்யூ அப்படின்லாம் வந்து போகாமல் இங்கே வெறும் ஒரு டேரெக்டருடைய வேல்யூ இந்த மியூசிக் கேட்டு சாங்ஸ் கேட்டு உங்களுக்கு பிடிச்சிட்டு இது நீங்கள் சைன் பண்ணியிருக்கீங்க இந்த ஃபிலிம் அதுக்காக சரிகமாக வந்து என்னுடைய நன்றியை வந்து தெரிவிச்சுக்கிறேன் அண்ட் சார் தேங்க் யூ ஸோ மச் தேங்க்யூ அண்ட் ரொம்ப ரொம்ப நன்றி சார் இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு தேங்க் யூ